தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இன்னைக்கு இந்த கோயில் பிரச்சனை, நாளைக்கு அந்த கோயில் பிரச்சனை, நாளைக்கு அந்த கோயில் பிரச்சனை, நாளைக்கு அந்த கோயில் பிரச்சனை. ஆமா இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாம் கூடி எதுக்காக எல்லா கோயில் பிரச்சனையும் இனிமேல் நம்ம தலையை தூக்கி வச்சு எங்கே சொந்தம் இங்கே இந்து சங்கம் உறங்கி கொண்டிருக்கிறதா? ஆனா அதுக்கு முன்னே எல்லா வேலையும் செய்திருப்போம். இப்ப இருக்கிற மஸ்ஜித் இந்தியா ஆணையம் உட்பட என்னென்ன வேலை தேசிய தலைவர் செய்யறவங்க செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை கோலாலம்பூர் கலா மண்டபத்தில் நடைபெற்ற மலேசிய இந்து சங்கத்தின் ஆலயங்களுக்கு இடையிலான சிறப்பு கூட்டத்தில் ஒரு சில பகுதி. மலேசிய இந்து சங்கத்தின் துணைத் தலைவர் திரு கணேஷ் பாபுராவ் சிறப்புரை.
உலகத்துக்கே வழிகாட்டியான இந்து மதம். அந்த மதம் பல நூற்றாண்டுகளாக அடிபட்டு கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அந்த மதத்தை இன்னும் யாராலும் எதையும் செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம் நம்மிடம் இருக்கின்ற ஆகம விதிமுறைகளும் நாம் கடைபிடிக்கின்ற ஆகம விதிகள். அதில் இந்து சங்கத்தை வசைப்பாடியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், பாராட்டிகளும் இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இந்து சங்கம் அறுபது ஆண்டு காலமாக பல தலைமைத்துவத்தின் கீழ் ஆலயங்களுக்கு சேவை செய்து கொண்டே இருக்கின்றோம் என்பது யாராலுமே மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. எத்தனை ஆலயங்களுக்கு நிலம் வாங்கி கொடுத்திருக்கின்றோம் என்பது இங்கு இருக்கின்ற ஆலயத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை பறை சாட்டினுமானால், அதை வெளிப்படையாக கூறினுமானால் பிரச்சனை வரும். சோசியல் மீடியா எல்லாம் அந்த புக் வந்துச்சு பாத்தீங்களா? கரிஸ் பண்டுவான் கோயில் இந்து கபாங்சான் இருநூத்தி பதினெட்டு பக்கம். ஆனா இருபத்தி ஏழாவது பக்கத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாற்று இனத்தவங்க அந்த புக் எடுத்து அதை பத்தி எது பேசினாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம பேசக்கூடாது. மல்லாந்து உமிழ்ந்தால் மார்புமேல் விழும். நம்மை பற்றி நாம் பேசிக் கொண்டிருந்தால் நமக்கு தான் அது பாதிப்பு வரும். இந்த புத்தகத்தை கோயில்காரங்க பார்த்துருக்கீங்களா? இது ரெண்டாயிரத்தி பதினாறு செய்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த புத்தகம் வெளியீடு கண்டது. இந்த புத்தகம் வெளியீடு கண்ட போது என்ன, அப்போது இருக்கிற அரசாங்கம் இந்து சங்கத்தை கேட்கப்பட்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுல எல்லா விஷயமும் போட்டிருக்காங்க. என்ன அதுல ஒரே ஒரு விஷயம் என்ன போட்டிருக்காங்கன்னா, நிறைய இருக்கு. கோயில் mesti dibina di atas tanah milik sendiri. Kuil atau jawatankuasa pengurusan kuil J P K elakkan tanah yang disewa, dipajak, tanah rizab dan tanah dihuni tanpa kebenaran pemilik. உங்களோட சொந்த நிலத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுறதுக்காக இந்த சோசியல் மீடியால இந்து சங்கத்தை பின்னி பிளர் எடுத்தாங்க.
இவங்களே காட்டி கொடுத்தாங்க, நம்மளாம் வந்து சொந்த நிலத்துல இல்லாம இருக்கோம், அதை எப்படி சொன்னாங்க. இது ஒரு கைட்லைன். எப்படின்னா என்ன செய்யணும், அப்படி இருக்கிற நிலம் அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல அப்ப என்ன முடிவு எடுத்தோம்னா எந்தெந்த ஆலயங்கள்லாம் ஒரு கைட்லைனை கொண்டு வந்துட்டு எந்த ஆலயத்துக்கு நில பிரச்சனை இருக்குன்றதோ அவர்கள்லாம் நம்ம வந்து பார்த்தாங்கன்னா அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கலாம் என்பதற்கு செய்து நம்ம நம்ம நிலத்துல இருக்கணும்னு சொல்லப்பட்ட விஷயம். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த புத்தகத்தில்.
தற்போது நாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் அரசாங்கத்தின் திவால் இலாகா கீழ் உள்ளது. மேலும் பல முக்கிய ஆலயங்கள் சட்ட பிரச்சினையை எதிர்நோக்கி நீதிமன்றத்தில் உள்ளது என்று அவர் சொன்னார். இதற்கெல்லாம் தீர்வு காண ஆலயங்கள் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். இதன் மூலம் ஆக்கப்பூர்வமான முறையில் இந்து ஆலயங்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தற்போது நாட்டில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் உள்ளன. இதில் அரசாங்கம் பதிவு பெற்ற ஆலயங்கள் ஆயிரம் இருக்கும். நில பிரச்சினை காரணமாக ஆயிரத்து ஐநூறு ஆலயங்கள் பதிவு பெற முடியாமல் உள்ளது. இருப்பினும் இந்த ஆலயங்கள் மலேசிய இந்து சங்கத்தில் பதிவு செய்துள்ளன என்று அவர் சொன்னார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி திரு சண்முகம் மூக்கனின் சிறப்புரை.
இந்த பிரச்சனைன்றது முதல் கட்ட பிரச்சனைக்கு யாரு ரூட் காஸ் ஆஃப் ப்ராப்ளம் யாரு? நம்ம தாங்க, நம்ம தான். இவ்வளவு பிரச்சனை காரணம் நம்ம தான். இன்னமும் நம்ம இதை வந்து மறைத்து கொண்டு யாரோ ஒரு ஆள் பிரச்சனைன்னு சொல்லி கை காட்டி இருக்கிறது வெக்கமா இல்லையா நம்மளுக்கு? இங்க நம்ம பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமய சார்ந்த விஷயம் அல்லவா? அதில் முதல் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னாக்கா சாந்தமா இருக்கணும். அதை இழந்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சாந்தம் தான் நிதானத்தை கொடுக்கும். நிதானம் சரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வழிவகுக்கும். அதெல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து செய்யப்படுறப்ப தான் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். உங்க அனைவருக்கும் மீண்டும் இந்த மெமரண்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மெமரண்டம் கொடுத்தாச்சு, இதை உடனடியாக நாளைக்கே செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமான்னு கேட்டீங்கன்னாக்கா சாத்தியமே இல்லைங்க. எனக்கு இந்த பிரச்சனை அறுபது வருஷம், எழுபது வருஷம், நூறு வருஷம் நான் பிறக்காத முன்னுக்கு உள்ள பிரச்சனை இன்னைக்கு என் கையில கொடுத்தோடனே நாளைக்கே தீர்த்துட முடியுமா? அல்லது இந்த பிரதமர் வந்துட்டாரு, இந்த பிரதமர் நாளைக்கே தீர்த்துருவாருன்னு கேட்டீங்கன்னா இந்த உத்தரவாதத்தை என்னால் மட்டுமில்லை உங்களாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு முன்னுக்கு பிறந்து வாழ்ந்தவங்க எல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்கீங்க. ஒத்துக்கணுங்க. சில விஷயம் உண்மை, உண்மையை அக்செப்டன்ஸ் லெவலுக்கு கொண்டு வந்துடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் எப்படி, முன்னால் இருந்த சூழல் எப்படி, இப்ப இருக்கிற சூழல் எப்படி, வரக்கூடிய சூழலை எப்படி அமைக்கணும்னு தான் நம்ம பேசிட்டு இருக்கோமே தவிர நடந்ததெல்லாம் மாத்திருவீங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதை மாற்ற முடிஞ்சா நான் ஏன் இங்க இருக்கேன்? நான் ஞானியா இருந்திருப்பேன் அல்லவா? அதே மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் நடந்து முடிஞ்சதை மாற்ற முடிஞ்சா நீங்க தான் ஞானிகள். அப்புறம் ஏன் நம்ம இவ்வளவு பிரச்சனையை பேசிட்டு இருக்கோம்? என்னங்க பேசிட்டு இருக்கோம்? திருப்பி திருப்பி நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா வட்டத்துல ஓடுறோம். ஒரு காலகட்டத்துல நீங்க மேல இருப்பீங்க, நான் கீழே இருப்பேன். ஒரு காலகட்டத்துல நான் மேல இருப்பேன், நீங்க கீழே இருப்பீங்க. வட்டத்தை ஓடுறதை நிப்பாட்டுங்க. இந்த சமுதாய வட்டத்துல ஓடுறது போதும். நேர்கோடு போட்டு ஓட ஆரம்பிப்போம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு படி ஏற்றி வைங்க. சாதனை நம்ம கையில இருக்குங்க. அதை விட்டுட்டு இவங்க செஞ்சா குறை, அவங்க செஞ்சா குறை, எகித்த வீடு குறை, பக்கத்து வீடு குறைன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தோம்னா நிறைய இல்லையா அந்த சமுதாயத்துல? நிறைய இருக்குதா இல்லையாங்க? வளர்ச்சி இருக்குதா இல்லையா? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியா இருக்கிறீங்க? தயவு செஞ்சு நம்ம நம்மளே கேட்டுக்கோங்க. யாரோ ஒருத்தர் சொல்றான், எவனோ ஒருத்தர் செய்வான். ஏங்க நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்சுதான் இன்னைக்கு இதை பத்தி பேசிருக்க மாட்டோங்க. இன்னைக்கு எடுக்கிற முயற்சி நம்ம எல்லாம் ஒத்துமையா எடுக்கிற முயற்சி தான். இது யாரும் இங்க தனிப்பட்ட முறையில் எடுக்கிற முயற்சி கிடையாது. மேலும் மேலும் திரும்பி திரும்பி இப்படியே பேசிட்டோம்னாக்கா இன்னைக்கு இதை விட்டு நீங்க வெளியே போறப்ப எல்லா டிக்டாக்லையும் வரும். என்ன வரும்? இந்து ஆலய மாநாடு அடிச்சுக்கிட்டாங்கன்னு வரும். இதுதான் உங்களுக்கு வேணுமா? இதுதான் வேணுங்களா? இங்க நல்ல விஷயமே காலையில் நீங்க யாரும் பேசலையா? இல்லை நல்ல விஷயம் தான் நடக்கலையா? ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? ஒருத்தர் ஒருத்தர் குறை பேசிட்டே இருக்கிறது. என்னைக்கு நிறைய பேசுறீங்களோ அன்னைக்கு நிச்சயமா நம் சமயத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கும் வெற்றி கண்டிப்பா உண்டு. பல முயற்சி எடுக்கப்பட்டது. இதுக்கு முன்னுக்கு உள்ள தலைவர்கள் எடுத்தாங்க. யாருமே எதுவும் செய்யலன்னு சொல்லாதீங்க. இங்க அந்தந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு இன்னைக்கு இந்த மண்டபத்துல இங்க சொகுசா உட்கார்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அதை யாரை குறை சொல்றோம்? முன்னால் உள்ளவங்களும் குறை சொல்றோம், இந்நாள் உள்ளவங்களும் குறை சொல்றோம். ஆனா இதுக்கு பொறுப்பு நம்ம தான். எனக்கு இப்ப நம்ம என்ன பண்றோம்? அடுத்த தலைமுறை வந்து யாரை குறை சொல்லும்? நம்ம தான் குறை சொல்லும். நம்மளுக்கு மட்டும் என்ன தனி விலக்கா? வட்டத்துல ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நாடு தழுவிய அளவுல என்னோட அனுபவத்தில் இப்ப இடைப்பட்ட காலத்துல ரெண்டு ஆலயம் டீரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணேன். இன்னொரு குரூப் வந்து திருப்பி மனு போட்டு மினிஸ்டருக்கு எழுதிருக்கு, டீ ரெஜிஸ்டர் பண்ணுங்க. டீ ரெஜிஸ்டர் பண்ண ஆலயத்தை ரெஜிஸ்டர் பண்ண ஆலயத்தை திருப்பி டீ ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுது. இது யாருங்க பிரச்சனை? யாரு வெளியில ஒருத்தவங்க சொன்னா அரசாங்கம் தான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருச்சு. இதுல எனக்கு கால் கரெக்ட் கால் பண்றாங்க, ஒன்னு யாரும் இதை செய்ய சொன்னாங்க. அப்ப யாருங்க செய்யணும்? யாருக்கு செய்யறது சொல்லுங்க.
ஒருத்தவங்க மேலே இருந்தாங்கன்னா செய்யலன்னு சொல்றோம், செஞ்சா இன்னொரு கூட்டம் வந்து நீ ஏன் செய்யறேன்னு கேட்குது. இது இப்ப நடக்கப்பட்டது, இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது. இப்ப இப்ப இடைப்பட்ட காலத்துல ஒரு கோயிலை டீரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி இப்ப கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நானும் அது போய் தான் வந்திருக்கேன். இந்த சமுதாயத்துல மற்றவங்க பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றதை விட்டுட்டு ஒவ்வொரு ஆளும் கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க, நம்ம என்ன பிரச்சனைன்னு. முதல்ல கண்ணாடி முன்னாடி நம்ம முக முகத்தை பார்ப்போம், மற்றவங்க முதுவை பார்க்கறதுக்கு நம்ம முதுவை திரும்பி பாருங்க. நான் இது கொஞ்சம் ஆதங்கமாக தாங்க சொல்றேன். ஏறத்தாழ என்னோட படிப்பு காலம் முடிஞ்சதுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து சமய ஈடுபாடு உள்ளவனா சொல்றேன். பல இயக்கங்கள் கூட இணைஞ்சு வேலை செஞ்சிருக்கேன். சமய அறிவு உங்க அளவுக்கு இல்லைனாலும் ஒரு அளவுக்கு கத்துருக்கேன். பேசிக் இங்கிலீஷும் படிச்சிருக்கேன், சித்தாந்தத்தையும் படிச்சிருக்கேன். ஆனா இங்க படிச்சவன் சமயம் தெரிஞ்சவன் தாங்க மோசமா நடந்துக்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த மெமரண்டம் வாங்கியாச்சு, இதுல உள்ளது எல்லாமே நாளைக்கு செஞ்சப்படுமா இல்லை இங்க சொன்னது மட்டுமா கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. இது ஒரு ப்ரோசஸ். ஏற்கனவே வைத்தி சொன்ன மாதிரி பல மாநாடுகள் செய்யப்பட்டது. இப்ப இடைப்பட்ட காலத்துல அவங்களும் மாநாடு செஞ்சிருக்காங்க. அந்த மாநாட்டு மூலியமா சில விஷயத்தை வந்து கேபினெட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. கேபினெட் சில அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப நம்ம தாங்க அங்கீகாரம் கொடுக்கணும். எடுத்து செய்யறவங்களுக்காச்சும் அங்கீகாரம் கொடுப்போங்க. அங்க நின்றுட்டு குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். அப்ப உங்களால செய்ய முடிஞ்சா யாரால செய்ய முடியும்? வாங்க, அதையும் தான் கூப்பிடுறாங்க. நானும் சொல்றேன், இப்ப இப்ப இந்த பிரதமர் இலாக்கா வந்துருச்சு, இதை கூட பிரதமர் கொடுத்து நான் சொல்றேன், இதுக்கு மேல நீங்க எடுத்து செஞ்சிருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லைங்க, இதுக்கு முழு பொறுப்பு நான் எடுத்துக்கணும். இப்ப பிரதமர் அதி ஆபீஸ்ல இருந்து இதுக்கான முழு பொறுப்பும் நான் எடுத்து இது முதல் கட்ட சமர்ப்பணம் மட்டுமே. இதுக்கு பிற்பாடு டெக்னிக்கலாக பார்க்கணும், பிற்பாடு மினிஸ்டர் கூட என்கேஜ் பண்ணணும், இது பல விஷயம். ஆர்எஸ் நான் கேடிஎன் கூட என்கேஜ் பண்ணணும். இதுக்கு உள்ளுக்கு நிறையா வேலைகள் இதுக்கு பிற்பாடு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் நம்ம இருக்கோம். அதுக்கு நம்ம முதல்ல நம்ம எல்லாம் ஒத்துமையா ஒரு மனதா ஒரு நோக்கத்துல இன்னைக்கு எடுக்கப்பட்ட முயற்சி ஒரு ஜவாத்தன் கோசம் தான். நாளைக்கு நம்மளுக்கு ஓகே அவங்க கேட்ட மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு உத்தரவாதம் என்னால கொடுக்க முடியாது. எனக்கு நான் சைன் பண்ணல எதையும். ஆனால் முயற்சி பண்ணினால் மட்டுமே தான் ஒரு வித ஸ்னோபால். இன்னைக்கு இங்கே ஆரம்பிக்க வைக்கப்பட்டது ஒரு இலக்கு அடையிறதுக்கு நம்ம எல்லாம் இணைந்து வேலை செய்வோமே. நான் மறுபடியும் உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், இங்கே நிறையா நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு நம்ம சுற்றி. தொடர்ந்து நல்ல விஷயத்தை பேசுவோம். உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த நிகழ்வு முடிஞ்சு வெளியில போனோடையும் இந்த நிகழ்வை பற்றி நல்ல விஷயத்தை பேசுங்க.
இது ஒண்ணு மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னாக்கா அதுதான் இக்க இப்போ நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயம். இதுதான் முத படிங்க. எந்த டிக்டாக்கும் இந்த நிகழ்வை பற்றியோ தவறா ஒண்ணு வந்துச்சுன்னா அவமானப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கப்பட்டது, தள்ளப்பட்டது, இந்துவை இன்னும் மோசமா நிலைநிறுத்துறது நம்மால் மட்டுமே. அரசாங்கம் இல்லைங்க. அரசாங்கம் வந்து நம்மளை போய் நோண்டி பார்க்குற அளவுக்கு அவங்க வேலையை இருக்கிறாங்க கேட்டீங்கன்னா யாரும் சேர்த்து கிடையாது. பிரச்சனையை நம்மளே தேடி போறோம், பல பிரச்சனையை தேடி போறோம். இந்த பிரச்சனையை களையணும்னாக்கா முதல்ல நல்ல விஷயத்தை பேசுவோம். மீண்டும் உங்க எல்லாத்துக்கிட்டையும் கைகூப்பி உங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், இது ஒரு நல்ல முயற்சி. இந்த முயற்சி சாதனையா மாறணும்னாக்கா இங்க இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. ஹிந்துனா யாருங்க? வெளியில ஆயிரக்கணக்கான பேர் ஹிந்துஸ் இருக்காங்க. இங்க நம்மளுக்கெல்லாம் சமயமும் சமுதாயமும் சமயம் வாழ்ந்து கொண்டே இருக்கும். நம்ம இல்லைனாலும் சமயம் வாழுங்க. ஆனா சமயத்தை எந்த அளவுக்கு நம்ம கெடுதலாக்கி வச்சிருக்கோன்றதை திரும்பி பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இந்த சமுதாயம் வரக்கூடிய காலத்தில் நிலைத்து நெஞ்ச தூக்கி நடந்து போகணும்னாக்கா இன்னைக்கு போடுற பிள்ளையார் சொல்லிய பிள்ளையார் சொல்லியா எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னா இதுல வேலை செய்யுமா வேணாமான்னு இப்ப சொல்லுங்க. ஸோ தயவு செஞ்சு மீண்டும்
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.